வயசு பசங்களெல்லாம் நல்லா படிச்சு முடிச்சிட்டு வேலைக்கு போய் உட்கார்காங்க இங்க இன்னும் வெட்டியாவி இருக்கீங்களே பாட்டு போடுறா ஒரு தவறு டாப்வே வெட்டி செய்தான் அதே தெரிந்து செய்தான் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டே தாயப்ரியா அதனால நான் ஆருக்கு இந்த மோட்டார் அம்பல வேற சத்தம் கேக்குது ஐயா பயப்படுறேய் காராவை ஏய் டேய் நீ வெளிய பெட்ரோல் ஊத்தி குளிச்சிட்டு நில்லுடா டேய் என்னைய கலத்து அடிச்ச மாதிரி மோட்டார் என்ன ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி உள்ள போயிட்டு டேய் இருந்தேன் அட்ரஸ் அட்ரஸ் கேடா வீதியில வச்சு சொல்ல வேண்டியதானே

ஆமா தம்பி அவளுக்கெல்லாம் தெரிஞ்சா உடனே தொங்கிருவா தம்பி நமக்குள்ள இருக்கட்டு தொங்கிருவான் தெரியல தெரிஞ்சு இன்னொருத்தவங்கள சாப்பாடுறான் போய் அந்த பிள்ளைக்கு வகுத்து வழிக்கு வைத்தியத்தை பார்த்து சந்தோஷப்படுத்த போற பா வீடு இங்கிட்டு இருக்கேன் அங்கிட்டு போற ரெண்டு இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு சொன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துடுவேன் அங்க கட்டி விட்டுருக்கேன் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்க உனக்கெல்லாம் வெட்கமால்ல வெக்கப்பட்ட வாழ முடியுமா ஒரு துபாய் வரத்துக்கு நிக்க போயிடுச்சு ஆனாலும் நீங்க வச்சிக்கா தெரியுது மோட்டான் அந்த மோட்டார் ரொம்ப சுத்த பத்துக்கலாம் ஏ வவுத்தொழி வவுத்துலன்னு பார்த்துட்டு போகுமா அந்த மாதிரிக்கு என்ன ஆகுது அத கவலையில கண்டமணிக்கு தெரியுறா என்னங்க சொல்றீங்க அதெல்லாம் ஒண்ணும் பதறாத எல்லாம் போக போ தெரியா போயிடும் நீ உடம்ப என்ன ஆகும் பாத்துக்கிட்டு அவனையும் சந்தோஷமா வச்சிருந்தா நல்லா இருக்கும் இப்ப எங்க அவர் வந்துகிட்டு இருக்கா வர ஐயோ மோனி மோனி அம்மா யாராவே மூடத்தாலும் ஆஹ் அவரு பாக்ஸ் சரி சும்மா பாத்துட்டு போறாரு பாத்துட்டு போறாரா